Good morning internet guys. Last வீடியோவோட எண்டில் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து வைசாகில் இருக்கோம். டைம் வந்து கரெக்டாக ஒரு 4 ஆச்சு. நம்ம போயிட்டு இப்போ பீச் போயிட்டு மியூசியம் போயிட்டு அப்படியே அங்கே சுற்றிட்டு வருவோம். சுற்றிட்டு ஒரு 4-5 பிளேஸ் அப்படியே விசிட் பண்ணிட்டு வருவோம் கைஸ். சரி ஓகே, என்ன பேசுறது வந்துட்டு வாங்க போகலாம். கைஸ் கீழே வரைக்கும் கீழே வந்துட்டு அப்புறம் பைக் கீழே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வரேன். இங்கெல்லாம் யாரும் பெருசாக ஹெல்மெட் போட மாட்றாங்க, எதுவும் பண்ண மாட்றாங்க. இங்கே அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டில் போல.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
பண்ணிட்டாங்க.
పర్లేదా?
ஒன்றும்
ఈయన ఎలాగ వస్తున్నారు? ఆడు ఫుల్ రైట్లో వచ్చి బండి మీద వచ్చాడు. మళ్ళీ ఈయన వెళ్ళిపోమన్నాడు.
ஆ இப்போ தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால வண்டிக்கு தேவையில்ல. வண்டியில் ஃபுல்லாக விட்டுட்டேன் நான் வேணும்னு. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக வண்டியில் கொண்டு வந்து விட்டுருப்போம். அதனால வேணும்னு வண்டியை அப்படியே விட்டுட்டேன். ஆல்ரெடி வந்தவொடனே கடுப்புல இருந்துச்சு. இல்லை இவன் வேற. சரி ஒன்றும் ஆகலைன்னு வேறு தேடி மயிறு வேற.
லெஃப்டில் திரும்புறதுனாலும் சரி இண்டிகேட்டர் போட மாட்றானுங்க. ரைட்டில் எதுக்குமே இண்டிகேட்டர் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை இஷ்டத்துக்கு வரானுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த ஆட்டோக்காரன் பாருங்க. இப்போ எப்படா ரோடு இந்த பேர் வருவானுங்க, அந்த சைடு போவானுங்க, எல்லாம் இவங்க இஷ்டத்துக்கு ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. கைஸ் லெஃப்ட் சைடில் பாருங்க, அதான் கைலாசகிரி. இந்த வரேன் கைஸ், கைலாசகிரி அந்த ஹில்ஸ் பாருங்க மேலே, வா சூப்பராக இருக்குது. அது மேலே அந்த ரோப்பு அந்த அந்த தூக்கிட்டு போகல அதெல்லாம் வச்சுருக்காங்க. பட் நம்ம அதுலலாம் போகல, நம்ம போய்ட்டு பைக்லேயே போகலாம். பைக் இருக்கும்போது நம்மளுக்கு எதுக்கு அதெல்லாம். கைஸ் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பீச், இங்கே பாருங்க கடல், இங்கே ஹில்ஸு பா வேற மாதிரி இருக்குது. ஷிப்பு பாருங்க எவ்வளோ தூரம். இந்த சைடு ஹில்ஸு, இந்த சைடு கடல். கைஸ் நம்மளுக்கு எப்பயுமே நடக்கிற மாதிரி டெம்பரரி ரூம் வந்து மியூசியம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் டைமிங் வந்து 8 மணி வரைக்கும் போட்டுருந்துச்சு, ஆனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரியல. சரி ஓகே பரவாயில்ல, நம்ம ஹார்பர் போவோம் நெக்ஸ்ட்டு. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்பருக்கு போகல, ஏன்னா அந்த அங்கே இருக்கு பாருங்க, அதுதான் ஹார்பரு. பட்டு இப்போ எதுவுமே இருக்காது, நம்ம அதனால் போகல. இப்போ வந்து நம்ம வேற ஒரு பீச் போகலாம். பீச் போயிட்டு அப்புறம் ரூமுக்கு போகிறது தான் அது, அவ்வளோதான். என்ன எக்ஸ்ட்ரா பிளேஸ் எதுவும் இல்லை, பீச் தான் அங்கங்கே இருக்குது. ஸோ இன்னொரு இங்கே எரடா பீச் அப்படின்னு ஒரு பீச் இருக்குது. அந்த பீச் போயிட்டு அப்புறம் அப்படியே ரூமுக்கு கிளம்புவோம். ஏன் கைஸ் இந்த கரெக்டாக இந்த இடம் தான் நான் தேடிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்லை. பட்டு நிறைய படத்தெல்லாம் பார்த்துருக்கேன். ஏன்னா இந்த இந்த இடத்துலேருந்து அங்கே பீச் இருக்க மாதிரி ரோட்ல இருந்து அவங்க பாருங்கள், ரோடை வந்து பீச்சு பா வேற மாதிரி இருக்குது.